போரானது முடிவுக்கு வருகின்ற நேரத்திலே இருக்கின்றது. இப்படியே பார்க்குறான் சேகராய சேகரன் மற்றது பர்ராய சேகரன் வருகிறீர்கள். இவர்களை பார்க்கிறார்கள். படை வீரர்கள் உள்ளுக்கு வர குறைஞ்சு போச்சு போல கிடக்கு. அப்போ இந்த போர் முடிவுக்கு வருகிறன்று அப்போ இந்த போரானது முடிவுக்கு வருகிறன்னு சொல்லி அப்போ இந்த போர்கள் எல்லாம் சுற்றியெல்லாம் பார்க்குறான். சரி, இப்போ நான் செத்து போய் கிடக்குறாங்க பார்க்குறேன். சரி, ஓ இவ்வளோ நேரமாக அதாவது இந்த சாந்தவராணி என்று அரசி அந்த சீத்தலை, அதாவது இந்த திருக்கோள் அரசி மற்றது சீத்தலை ராஜகுமாரி, இந்த ரெண்டு பேரும் அந்த அறைக்குள்ளே இருக்கிறார்கள். அவன் அந்த கதவினுடைய அந்த பலகை இருக்கிறதானே மேலே வச்சு பூட்டுறது அப்படியே திறந்து விடுகிறான். சரி என்று பார்த்தார். அவன் அப்படியே திறந்து விட்டு உள்ளுக்க போகிறான். போகிற அரசு பணி நட்ட கேடையை தந்துடும் வாழை தந்துருக்குறாங்க. நாங்களும் சண்டை பிடிச்சோமா அப்படி இப்படி ஒன்று இருக்கிறாவ. அவங்க வந்து நடந்த விஷயம் தெரியாமல் ஆ நீங்கள் என்னை இப்படி எங்களையும் கோழையாக்கி விட்டீர்கள், ஏதோ கேடையை தந்திருந்தார், சண்டை பிடிச்சோமா அப்படி இப்படின்னு சொல்லி, ஆனால் இப்படி செஞ்சதா ஒரு ஆதிக்கம் ஒன்று இருக்கிறார். இதை நம்ம வெளியில் நடந்த தெரியாத வாக்கு. இப்போ முதல் பர்ராயசேகரன் இப்போ உள்ளுக்கு வந்தோன்னா அவனில் கொஞ்சம் இந்த ரத்த அதுகள் குறைவு. இப்போ அதை அதை பார்த்து வர ஜோதிச்சு. அப்போ அடுத்து சேராய சேகரன் வந்தோடனே இப்போ தான் தான் இந்த கதவுன்ற அந்த பெரிய விலையை எடுத்து பூட்டி விட்டுறாங்க, உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லி. இப்போ இவா பார்க்குறேன்னா தாங்க அந்த சண்டை பிடிச்சி அவ பார்த்தீங்கன்னா தாங்கள் இந்த போர் வீரருக்கு எதிராக சண்டை பிடிச்சி தங்களோட வீரத்தை காட்டி வரலாறு கோழி என்று சொல்லி எழுதி போடணும்னு சொல்லி இதில் அப்படி அவள் யோசிக்கிறவன்னு சொல்லி இல்லை. இப்போ நான் இருக்கிறேன், இப்போ நிற்கிற ஆளுக்கு ஒரு ஒரு ஆபத்தொன்று வருகிறது. அப்போ இவ்வாறு ஆபத்தொன்று வருகிற பொழுது நான் காப்பாற்றி கொடுக்குறேன். சரி, அவரை காப்பாற்றி விட்டாச்சு. இப்போ உதாரணத்துக்கு ஓ இப்போ ஒரு ஆள் வந்து ஆற்றுக்குள்ளே தண்ணியில் அடித்து கொண்டு போகுது. நான் சொன்ன தடியை எடுத்து கொடுக்கணும், சும்மா வைப்போம். இப்போ தடியை பிடிச்சா அவர் ஏறி வந்துட்டார். அப்படி அப்புறம் கேட்க போகிறார், ஏன்னா அப்படி தடியை தந்தனை என்னை காப்பாற்றுறதுக்கு ஏதோ பெரிய ஒரு ஹீரோன்னு நினைப்பு அப்படின்னு சொல்லி யார் கேட்பறா இல்லை, காப்பாற்றி நன்றின்னு சொல்லி போதான் போ. இந்த விளங்கா மனுஷன் என்றால் இவ்வாறு கதைச்சு கொண்டிருக்கிறது.
அப்போ இதோ யோசிங்க, என்னது ஒருத்தன் காப்பாற்றி உயிரை பிச்சையாக போட்டு விட்டான், அப்படி இப்படி சரி நீ இப்படியே காய்ச்சி கொண்டிருக்க. வாங்க சேரா சேரனை பார்த்தோன்னே நிறைய ரத்தமாக கிடக்கு. என்னடா இது, இவன் இஞ்சா நின்றாலும் இந்த போர்க்களம் போனோன்னு நிறைய ரத்தமாக கிடக்கு. இப்போ இங்கே இங்கெல்லாம் ரத்தம், இங்கே இதுக்குலாம் ரத்தம், இப்படி இப்படிலாம் ரத்தம். அப்போ அதுக்குள்ள இந்த இதே நேரம் அந்த சில கதையை நான் சுருக்கி கொண்டு வாரேன் என்றால் அந்த கதையை பெருப்பிக்க வேணாம்னு சொல்லி. இப்போ அடுத்த நாள் போர் உண்மையில் எப்படி நடந்து கொண்டு வச்சால், இந்த சீத்தலை அரசன் இருக்கிறார் கண்முட்டது அவர் இப்போ இந்த எதிரிகளை வெட்டுவதற்கு. அப்போ முதல் நாள் இந்த இதில் அப்போ கனகசூரிய சிங்கியாரி உங்களோட வரலாற்றில் வந்து இப்படி நீங்கள் ஒருவருக்கு இந்த கத்தியால் இப்படி வீர தழும்புகள் மாதிரி இந்த தழும்புகள் வைக்கல என்றால் ஆ குறைஞ்சது. இப்போ வரலாற்றில் வந்து இப்படி சண்டை முடியாமல் என்ன சாட்டிக்கு இருந்தோம்னு சொல்லி. சரி, இப்படியே இருக்கவே இவர் தங்களை எஞ்சிய பட வீரர்கள் வந்து கனகசூரிய சிங்கியாரி மற்றும் கண்முட்டுதவர் வேறு அவர் பார்க்குறார் என்றால் தன்னால் வந்து பெருசாக சண்டை பிடிக்க முடியலையே, இப்போ உதவி செஞ்சது வந்து செஞ்சால சே சேதுபதி மன்னர், மற்றது கனகசூரிய சிங்கியார் என்ற ஒரு மற்றது இவை பக்கத்து பக்கத்தில் இந்த சில சில சிற்றரசர்கள் இவர் கேட்டுக்கொண்ட உதவியின்படி செஞ்சு கொண்டார்கள். அந்த ஊரை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி. இப்போ இப்படி இரு நடந்து கொண்டிருக்க என்ன நடக்கின்ற சரி வாங்க பார்க்குறேன் என்றால் இப்படியே எங்கேயா போவோம்னு சொல்லி என்றால் இப்படி போரெல்லாம் நிறைய வருது. இந்த சீத்தலராய மாதிரி மற்றது இந்த கண்முட்டுதவர் தனது கணவரின் பிறகு காத்து கொண்டு போர்க்களத்துக்கு போனவர் இவாக்கும் பயம் இருக்கிறாரோ இல்லையோன்னு சொல்லி. ஆனால் கனகசூரிய சிங்கியாரியர் அவர் ஏற்கிற வீரர்கள் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே சாப்பாடுகள் போட்டவர். அதற்கு நன்றி கடனாக அவர் பக்கத்திலே நின்று கூடுதலாக அவர் இந்த சண்டைகள் செய்தார். அப்போ இவ இவருடைய இவருக்கு வந்த அந்த கனகசூரிய சி சிங்கியாரியினுடைய அந்த சகோதரன் மற்ற அந்த ஈட்டி ஈட்டி பிடிப்பாள் அந்த ஈட்டி பிடிக்கிறவர். இப்போ ஈட்டி பிடிக்கிறவர் கொஞ்சம் தள்ளி அவர் அவர் அவரை த தனக்குரிய ஒரு குரூப்பில் அந்த குழுவில் நின்றாலும் இந்த கனகசூரிய சிங்கியாரியுடைய அந்த சகோதரன் மற்ற வீரர்கள் வந்து இந்த கண்முட்ட தேவருக்கு அருகிலே நின்று சண்டை பிடிக்கிறேன் என்றால் அவரை காப்பாற்ற வேணும்னு சொல்லி என்றால் அந்த திருக்கோவலூர் அந்த மக்களுக்கு இவர் ஒரு தலைவராக, அதாவது வந்து தலைவர் நிலையில் இருக்கிறார், அது பெரிய நிலையில் இருக்கிறார். அப்போ இவரை எப்படியா காப்பாற்றினா அந்த மக்கள் வந்து சந்தோஷமாக இருப்பார்கள். இல்லாவிட்டால் அந்த மக்களினுடைய மனநிலை வந்து குழப்ப நிலையில் வந்துவிடும். அடுத்த யார் இந்த திருக்கோவலூர் திருக்கோவலூரை வந்து ஆட்சி செய்வது, இப்படியான குழப்பங்கள் வரலாம். இப்போ அதுக்காக தங்களால் ஏழுமான அளவுக்கு இந்த அரச படைகளுக்கு பக்கத்து பக்கத்து வந்தவனும் அவனும் இந்த கண்முட்ட தேவரில் ஒரு பிடிப்பு இருக்கிறபடிய அப்போ இவர்களுடைய காவலாளிகள் போர் வீரர்கள் கூட அரசரில் ஒரு அண்ணனாக தான் பார்த்தார் ஒழிய அந்த ஊருக்கு ஒரு பெரிய ஒரு அண்ணா இருக்கிறார். அவர் தங்களுக்கு சாப்பாடுகள் போ ஒழுங்காக கொடுக்கிறார். அப்போ அவருக்குன்னு சொல்லி வேலை செய்யணும்னு சொல்லி இப்போ இப்போ இவருக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, இந்த படை வீரர் என்ன சாப்பாடு கேட்குறாரோ அந்த சாப்பாடே படை வீரர்களுக்கு கூடுதலாக கொடுப்பது. இப்போ இவர்களுக்கும் சந்தோஷம். இப்போ எந்த அரசனும் அப்படி கொடுப்பதில்லை. இப்போ இவர் இதே ஒரு வித்தியாசமாக செய்திருந்தார். இந்த சாப்பாடு விஷயத்தில் வந்து எங்களோட போர் வீரர்களுக்கு வந்து ஒரு குறையும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்போ இவங்களுக்கு நல்ல சந்தோஷம். இந்த போர் வீரர்களுக்கு ஏதோ தண்டை வீட்டுக்கு வரேன் சாப்பிட்றேன் அந்த மாதிரி ஒரு மனப்பாக்கு வந்து அவர்கள்லேயும் அங்கே இருந்தது. ஏன் இப்போ அரசர் வந்து இப்போ சில அரசர் இருப்பார்கள், திட்டுவார்கள், கோவப்படுவார்கள், அப்படி இப்படி சொல்லி விடுவார்கள். இவர்களுடைய மந்திரி துறக்கம் அமைச்சர் எல்லாரும் எல்லாரும் இந்த மன்னரில் ஒரு பிடிப்பான ஒரு ஆட்களான இந்த அந்த இதில் இருந்தது. சரி, எப்படியாவது கண்முட்டது வரையும் காப்பாற்ற கொண்டால் இவரை மாதிரி ஒரு நல்ல அரசர் எங்களுக்கு கிடைக்க மாட்டேன்னு சொல்லி இப்போ இவர்களோட படையும் வந்து கிட்ட கிட்ட இவருக்கு பக்கத்தாலேயே இப்போ கனகசூரிய சிங்கேரின்ற படையாக இருந்தாலும் சரி, கண்முட்டது வர்ற படை என்றாலும் சரி, இவர்கள் இவருக்கிட்டே நின்று கொண்டார்கள். இவரை காப்பாற்ற உண்டு. அம்பு விடுறோம் புரட்டும் பழைய காலத்தில் அம்புகள் போடுவாங்களானே, அப்போ இதில் தட்டி தட்டி காப்பாற்றணும். அப்போ இந்த கேடிய படையில் இந்த கேடியத்தை பார்த்தா சில சில வட்டங்கள் போட்டிருப்பார்கள். ஏன் அது அந்த இப்படி கொஞ்சம் இந்த வட்டம் மாதிரி இதுகள் போடுறோன்றால் வாழை நாங்கள் தடுக்கிறோம். இப்போ வாழால் இப்படி இப்படி என்றே அந்த ஒரே வழுக்கிற வர பண்ண சில வலை வாள் வந்து க கைகளை வெட்டி விட ப சந்தர்ப்பம் இருக்கின்றது. இப்போ இப்படி ஒரு தடுப்புண்டு அந்த கேடயங்களை இருப்பதன் காரணமாக நீங்கள் பார்த்துருப்பீர்கள். அப்படி அந்த தடுப்புகள் இருப்பதன் காரணமாக கத்தி என்ன செய்யும், அந்த அதில் நின்று விடும், அதில் நின்று விடும். இப்போ எதிரியை தாக்கினாலும் நின்று விடும். இவர்களை வந்து வழுக்கி வெட்ட மாட்டோம் திருப்பி, இல்லாட்டால் இவர்கள் விசுக்கின்ற அந்த வேகத்தில் சில வேளை அது கால் அப்படியான இடங்களை வந்து சில வேளை ஒரு பாதிப்புக்கு உண்டாக்குற இதுகள் இருக்கலாம். அதுகளை தவிர்ப்பதற்காகத்தான் இப்போ எதிரியாக இருந்தாலும் சரி அவனோட கேடயங்களை பார்த்தீர்கள் அந்த கேடயங்களில் விளிம்பு அல்ல நடுவில் வந்து ஒரு இந்த ஒரு வட்டம் மாதிரி ஒரு அமைப்பை போட்டுப்பார். ஒரு கொஞ்சம் மொழி மாதிரி இருக்கும். அதோடைய என்ன சொல்கிறது, நாங்கள் சொல்லுவோம் தடித்து தடித்து அப்படி அமைப்புலன்னு சொல்லி அது மாதிரி அமைப்புகள் இருக்குது. சரி, இவரும் பெறுகிறார். இவருக்கும் இந்த போரில் ஏதோ பிடிப்பில்லை. சரி, அப்போ மனைவியுடன் கதை பெருஞ்ச வெளியால் வந்து பார்க்க இப்படி எல்லாம் இறந்து கிடக்கிறார்கள். அப்போ என்ன நடந்தது, யாரோ ஒருத்தன் காப்பாற்றிருக்கிறான்னு மட்டும் விளங்குது. அப்போ இவர் கொஞ்சம் விளங்கிடும். இப்போ உள்ளுக்க வந்தோடனே சேராய சேரில் கொஞ்சம் ரத்தங்கள் கூடவா இருக்குது, பெராய சேரில் வந்து அளவாக ரத்தங்கள் சும்மா அப்படி இப்படி தான் பட்டுக்குழிய பெருசாக இதுகள் ஒன்றும் இல்லை. அப்போ இவன் விளங்கிடும் சேராய சேரம் வந்து காப்பாற்றிடணும். அப்போ இவன் வெளியில் வெறியினும் வந்தோடனே அப்போ அப்போ சீட்டில் ராய மாதிரி கண்டோடனே இவங்களுக்கு தந்து வந்த இதை த தங்களுக்கு தங்க உலை இருப்பதை காப்பாற்றிட்டோன்னு. அப்போ அவளும் அண்ணான்னு சொல்லி இவள்ற காலில் விழுந்துடுறாள், இப்படி தன்னை காப்பாற்றுன்னு சொல்லி. ஆனால் அவக்கு ஏதோ உள்ளுக்குள்ளே பிடிப்பில்லை, ஏதோ காப்பாற்றின கேடியம் கொடுக்கல, ஏதோ பழைய கால வரலாற்றின்படி இந்த இளவரசியில கையிலையும் கேடியம் பாலுன்னு சொல்லி இருக்க வேணும். அதே மாதிரி இந்த மகாராணியை இருப்பட்டு இருக்க வேணும். ஆனால் இவர்களது பாதுகாப்பு நலன் கருதி சேராய சேகர் என்ன செய்கிறான், அதில் ஒரு கேடியத்தையும் ஒரு வாழையத்தையும் வச்சு விட்றான். இப்போ ரெண்டு பேரும் அதுக்கு நிற்க காப்பாற்ற முடியாதான் உண்மை. இப்போ இவனை அவன் என்ன செய்கிறான்டா, இந்த ஒரு கே கே கேடயத்தையும் வாழையும் எடுத்துடுறான். ஏன் இப்போ அவன் ரூம் வந்து வேறு, அது அவன் அதை அவனதார வந்து வேறு ஒரு பக்கத்தில் இருந்திருக்கான். இப்போ அவசரத்துக்கு காப்பாற்றுற ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ எது பக்கத்தில் இருக்கா அதானே எடுத்து காப்பாற்றிடும். அப்போ அந்த நோக்கத்துக்காக தான் எடுபட்டது. ஏதோ அவைக்கு பிடிக்கல போல். அப்போ இவர்கள் என்ன செய்கிறார்கள், இப்படி கண் விட்டது வரும் இப்படியெல்லாம் இந்த நிறைய போர்கள் வருது. அவருக்கு அந்த போர் பெருசாக விரும்பாத ஒரு மன்னர். இப்போ சரி இப்படியே ஒரு முடிவெடுக்கிறார்கள், தாங்கள் இந்த கோசலை தேசத்தை நோக்கி போக போகிறோம்னு சொல்லி. சரி, அப்போ அவர் அவர் ஏன் அந்த முடிவை எடுத்தார் என்று இன்று வரை ஒரு அறியலாத ஒரு இதாக தானே இருக்குது. சரி, இப்போ இந்த சேராய சேகரம் வந்து அந்த கேடயத்தை எடுத்ததன் புளிய ஏற்கனவே அவனுடைய வரலாறு வந்து இந்த ஒட்டுமொத்த வரலாற்றிலிருந்து மாறுபடுகின்ற நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சரி, இந்த பர்ராய சேகரன் மட்டும்தான், அதாவது இந்த கந்தர் அனுபூதி மட்டும்தான் இந்த கீதாஞ்சலி ஒரே ஒரு மகன். மற்றது அவன் அந்த சிவியர்லேருந்து அந்த தகப்பன் வந்து கொடுக்குறாரு இவரை பராமரித்து கொள்ளும்னு சொல்லி ஒரு கதை சொல்லி இந்த இருநூறு வருஷத்துக்கு மேலே அந்த சிவியர் வந்து வேலை செய்கிறார். அப்போ இந்த மகனை யார் காப்பாற்றுறேன்னு சொல்லி அவர்கள் இவர்கள் கொடுத்து சிறிது காலத்தில் அவர்கள் இறந்து போகிறார்கள். அப்போ இவனுக்கு வந்து அந்த ஒரு துக்கம். அப்போ இவன் ஒரு அனாதை போல தான் இங்கே. அப்போ இவனுக்கு அங்கே தெரிகிறதெல்லாம் பரராசரன், அதாவது கந்தர் அனுபூதி மட்டும்தான். தனக்கு ஒரு தம்பி இருக்கிறான். அப்போ அந்த தம்பியை தான் சரியாக வளர்த்தெடுக்கணும், அவனுக்கு ஒரு ஏதா நடந்தால் நான் அவனுக்குன்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு. பட் அவனில் நிறைய ஒரு பாசம் இருக்கின்ற ஒரு தமையன் போல தமையன் போலவும் மற்றும் அவனுக்கு ஒரு காவலாளி போல தான் அவன் வாழ்ந்திருக்கிறான். மற்ற அவனுக்கு அந்த எழுத்துகள் வாசிக்க கூட தெரியாமல் இருந்த காலத்தில் பர்ராயசேகரனே அதற்குரிய, அதாவது அந்த கந்தர் அனுபூதி அவனே அவன் அவனுக்கு எழுத்துகள் படிப்பிச்சு அந்த போர் வித்தை அந்த இடத்து தாப்பன் கூட்டி கொண்டு வா, அதை அவனுக்கு ஏற்கனவே இந்த வாளுகள் கத்தியில் அதுகள் பிடிக்க தம்பி இருப்பான். அப்போ அந்த இடத்துக்கெல்லாம் கூட்டி கொண்டு போய் புற இவனுக்கு எழுத்துகள் படிப்பிச்சு இவனுக்கு வந்து கொஞ்சம் கற்கிற ஆர்வத்தை தூண்டி என்ன செய்கிறான்டால் இவனை ஒரு சித்த மருத்துவனாக அழகு பார்த்தவனும் இந்த கந்தர் அனுபூதி என்கிற பரராஜசேகரன். இனி இவர்கள் திருக்கோவலூரிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருகிற என்ற கதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். அதுவரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்ளுங்கள் உங்கள் குரு.